மாவட்டம் உதகையில் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உதகை வந்திருந்தார் முன்னதாக இன்று குமரி ஆனந்தனின் மறைவுக்கு வருத்தம் தெரிவித்த அவர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில் தமிழக முதலமைச்சர் தமிழக மக்களை ஏமாற்றி வருவதாகவும் பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில்தான் நீட் தேர்வு வரப்பட்டது இன்று நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி மக்களை ஏமாற்றி வருவதாகவும் போலியான நாடகத்தை கொண்டிருப்பதாகவும் டாஸ்மாக் ஊழலை மறைக்கவே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியுள்ளதாக குற்றம் சாட்டினார் தக்க சமயத்தில் மக்கள் தகுந்த பாடம் விடுவார்கள் என தெரிவித்தார் ஏற்கனவே உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பாரத பிரதமர் துவக்கி வைத்த நிலையில் பாம்பன் பாலம் பிரதமர் மோடி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து தமிழ்நாட்டிற்கு எட்டாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் திட்டங்களை பாரத பிரதமர் அறிவித்த நிலையில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டங்களை புறக்கணிக்கும் வகையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைக்கும் நாடகத்தை நடத்தியதாகவும் துரோக செயலில் ஈடுபட்டதால் தமிழக மக்களிடையே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கூறினார் ஏமாற்றுவதும் தமிழக மக்களை திசை திருப்புவதும் தமிழக மக்களுக்கு ஒரு படுபாதகம் செய்கின்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி மத்தியில் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ் திமுக கூட்டணி கிட்டத்தட்ட பதினாலு பத்து ஆண்டுகள் இந்த கூட்டணியில இருந்து திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கூட்டணியில தான் யூ அரசாங்கம் இருந்தது அந்த அரசாங்கத்துல முக்கியமான அமைச்சர்களாக திமுகவை சேர்ந்த கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கேபினட் அமைச்சர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள் அவங்க எல்லாமே அந்த கேபினட்ல தான் நீட்டுக்கு அப்ரூவல் கொடுத்தது நீட் வேண்டும் என்று அப்ரூவல் கொடுத்தது திமுக அரசாங்கம் திமுகவும் காங்கிரசும் இணைந்து அப்போதைய சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர் கூட இணையமைச்சர் தமிழகத்தை சேர்ந்த நாமக்கல்லை சேர்ந்த திரு காந்தி செல்வன் அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள் நம்ம ஊர் ராஜா அப்போ அமைச்சராக இருந்தார் அதே போல டி ஆர் பாலு அவர்கள் அமைச்சராக இருந்தார் இப்படி பல பேர் மத்திய அமைச்சர்களாக இருந்தாங்க அப்ப எல்லாம் அவங்க வந்து நீட்டு வேண்டான்ட்டு எந்த இடத்துலயுமே சொல்லல நீட்டை கொண்டு வந்தது அவங்க தான் அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம் இன்னும் மாணவர்களை தயாரிப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம் இன்றைக்கு மாணவர்கள் குறிப்பாக பழங்குடியின மாணவர்கள் பட்டியலின மாணவர்கள் அதிக அளவில் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் கூட இன்றைக்கு அதிக அளவுல நீட்ல தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி மக்களை ஒரு அவர்களுடைய தோல்வியிலிருந்து திசை திருப்புவது டாஸ்மார்க்ல ஒரு பெரிய ஊழல் அந்த டாஸ்மார்க் ஊழலிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு ஒரு போலியான ஒரு நாடகத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் அனைத்துக் கட்சி கூட்டம் என்ற அந்த போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள் அவர்களுக்கு சரியான பாடம் தக்க சமயத்தில் இரண்டாவதாக நம்மளுடைய ஊட்டியினுடைய மருத்துவக் கல்லூரி கிட்டத்தட்ட பதினோரு மருத்துவக் கல்லூரிய ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆன்லைன்ல தோன்றி அனைத்து மருத்துவக் ஒரு ஒரு மத்திய அமைச்சர் கலந்து கொண்டு இந்த மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கி வைக்கப்பட்டது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஏற்கனவே தொடங்கி வைக்கப்பட்ட ஒரு மருத்துவக் கல்லூரியை மீண்டும் வந்து தொடங்கி வைக்கிறன்னு ஒரு நாடகத்தை ஒரு எப்படி மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும் இரண்டாவது அன்னைக்கு என்ன ஒரு சிறப்பு பாருங்க பாம்பன் பாலம் கிட்டத்தட்ட ஒரு சிக்னேச்சர் பாலம் என்று சொல்லக்கூடிய இந்த தொழில்நுட்பம் இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்தில் பாம்பன் பாலம் தய இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டு செங்குத்தாக ஏற்றுகின்ற அந்த பாம்பன் பாலம் ஒரு தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கின்ற அந்த பாலத்தை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள் அதே போல அன்றைக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த திட்டங்கள் மட்டுமே எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை அன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார்கள் அப்போ அவர் அன்னைக்கு எங்க இருக்கணும் எங்க இருக்கணும் வளர்ச்சி முக்கியமா கட்சி பணி முக்கியமா வளர்ச்சி தான் முக்கியம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது அங்க இந்த நிகழ்ச்சி என்னைக்கு வேணாலும் நடத்தலாமே ஊட்டில வந்து என்னைக்கு என்னைக்கு வேணாலும் வந்து நடத்தலாம் ஆனால் இந்த நிகழ்ச்சியை வந்து அன்றைக்கு வேண்டுமென்றே வைத்துவிட்டு வைத்து விட்டு கட்சிக்காக அவருடைய கட்சி பணிக்காக ஊட்டிக்கு வந்து தமிழகத்தினுடைய நலனை புறக்கணிக்கும் விதமாக தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டை புறக்கணிக்கும் விதமாக ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு செயல்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இது தமிழக மக்களுக்கு அவர் செய்கின்ற பெரும் துரோக செயல் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவர் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய துரோக செயல் அன்றைக்கு நடந்த சம்பவம் அவர் வந்து அங்கு இருந்திருக்க வேண்டும் பிரதமர் அவர்கள் வரும் பொழுது தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை தமிழ்நாட்டினுடைய மக்களுக்காக வளர்ச்சி திட்டங்களை கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை அங்கு கொடுக்கும் பொழுது அவர் அங்க விட்டுட்டு நிகழ்ச்சிக்கு வருகிறார் கட்சி நிகழ்ச்சிக்கு வந்துட்டு கோயம்புத்தூர்ல ஒரு டான்ஸ் கலந்து வந்து விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களிடத்துல பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் நீட்டை வந்து அவர்கள் தான் கொண்டு வந்தார்கள் அதற்கு வந்து பொறுப்பு அவர்களுக்கு தான் அந்த முழுமையான பொறுப்பு இருக்கிறது இந்த பொறுப்பை உணர்ந்து தமிழக மக்களிடத்துல பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் இன்றைக்கு போலியாக அவர் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி கொண்டிருப்பது மக்களை ஊழலில் இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு நாம் முன்னாடியே சொல்லியிருக்கணும் நம்மளுடைய பழம்பெரும் தலைவர் பாடுபட்டவர் அவர் தமிழக அரசியல்ல ஒரு மிகவும் முக்கியமான தலைவர் அவருடைய அரசியல் நீண்ட நெடிய பயணம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நான்கு வருடம் அவருக்கு தொண்ணூத்தி நான்காவது வயது உடல்நிலை சரியில்லாமல் அவர் திரு ஆனந்தன் அவர்கள் காலமாகி இருக்கிறார்கள் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் முன்னாள் கவர்னர் எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக மூத்த தலைவர் அவருடைய தந்தையாருடைய இறப்பு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு தமிழக அரசியல்ல அவர் ஒரு பெரிய பேரிழப்பு அவரை இழந்து வாடும் அவர்கள் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த தெரிவித்து கோர்ட் ஜட்மெண்டாக இருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கம் அது கோர்ட்ல உடனடியாக அப்பீல் பண்ண வேண்டும் அல்லது அது கோர்ட்லேயே ஒரு சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும்